வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று வங்கதேசத்தின் பிரதமர் ஷேக் ஹசீனா தமது பிரதமர் பதவியில் இருந்து வெளியேறி இந்தியாவில் அரசியல் அடைக்கலம் கோரியிருந்தது தெரிந்த விஷயம்தான். ஆனால் வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவிற்கு அவர் வந்த அந்த பயணத்திற்கு பாதுகாப்பளிக்க இந்திய விமானப்படையுடன் சேர்ந்து நாட்டின் முக்கியமான ஒரு உளவு அமைப்பின் விமானங்களும் அந்த நேரத்தில் நிலை கொண்டிருந்தன என்று பின்னர் தெரிய வந்தது. இதை மேற்கத்திய உளவு நிறுவனங்கள் கண்டறிந்ததே அந்த சம்பவத்திற்கு பின்னர் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதற்கான காரணமாகும். சில நாட்களுக்குள் அந்த அமைப்பு இந்தியாவின் விமான உளவு பிரிவான ஏவியேஷன் ரிசர்ச் சென்டர் ஏஆர்சி என்று தெரிய வந்தது. எதிரி நாடுகள் மற்றும் நட்பு நாடுகளின் விமான உளவு தகவல்களை சேகரிப்பதற்காக நியூடெல்லி அமைத்துள்ள சிறப்பு உளவு பிரிவு இது என்று சில பாதுகாப்பு வெளியீடுகள் வெளிப்படுத்தின. அதன் பின்னர் இந்த அமைப்பை பற்றி மேலும் அறியும் ஆர்வம் உலகை ஆட்கொண்டது. உலகின் முன்னணி விமான உளவு பிரிவுகளில் ஒன்றாகவும் மிகவும் துணிச்சலான மற்றும் ரகசியமான செயல்பாடுகளை கொண்ட ஒரு அமைப்பாகவும் உள்ளது இது. இந்தியாவின் பாதுகாப்பிற்கு முக்கியமான பங்களிப்புகளை வழங்கும் இந்த அமைப்பை பற்றி இந்த காணொலியின் மூலம் அறிந்து கொள்ள முயற்சிக்கலாம். மேலும் ஏஆர்சி என்ற இந்த அமைப்பை பற்றிய பல விஷயங்களை நாம் இங்கு விரிவாக புரிந்து கொள்ளலாம். சுதந்திர இந்தியாவில் உளவுத்துறையில் மிக பெரும் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கு காரணமாக ஒரு போர் அமைந்தது தெரிந்த விஷயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு இந்திய சீன போருக்கு பிறகு இந்தியாவின் விமான உளவு தகவல் சேகரிப்பதற்காக ஏவியேஷன் ரிசர்ச் சென்டர் ஏஆர்சி நிறுவப்பட்டது. இந்தியாவின் வடக்கு மற்றும் வடமேற்கு எல்லைகளில், குறிப்பாக திபெத்துடன் எல்லை பகிர்ந்து கொள்ளும் இமயமலை பகுதிகளில் மேம்பட்ட விமான கண்காணிப்பு மற்றும் தகவல் சேகரிப்பிற்காக ஒரு புதிய தொழில்நுட்ப அமைப்பு தேவை என்ற நிபுணர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் அன்றைய பிரதமர் அலுவலகம் அந்த முடிவை எடுத்தது. அந்த நேரத்தில் இந்தியாவின் ஒரே உளவு நிறுவனமான இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் விமான உளவு சேகரிப்பிற்கான தனிப்பிரிவு இல்லாமல் இருந்தது. அதனால் அது தொடர்பான பணிகளுக்கு அவர்கள் இந்திய விமானப்படையை நம்பியிருந்ததும் இந்த முடிவை எடுப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. மேலும் விமானப்படை மற்றும் ஐபி இடையே ஒருங்கிணைப்பு சரியாக இல்லாததால் சில முக்கியமான உளவு தகவல்கள் இந்திய இராணுவத்திற்கு தேவையான நேரத்தில் கிடைக்காமல் போனது. அது ஏஆர்சியின் உருவாக்கம் மிகவும் அவசியமானது என்பதை இந்திய அரசுக்கு உணர்த்தியது. விமானப்படையின் உபகரணங்களை விட மிகவும் நவீனமான உபகரணங்களுடன் ஏஆர்சியை உருவாக்குவதும் ஐபியின் மேற்பார்வையின் கீழ் ஒரு சுயாதீனமான பொறுப்பை கொடுப்பதும் அன்றைய அமைச்சரவையின் நோக்கமாக இருந்தது. அதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு நவம்பர் ஏழு அன்று நியூடெல்லியில் உள்ள கேபினட் செயலகத்தில் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் தலைமையில் ஏவியேஷன் ரிசர்ச் சென்டர் மிகவும் ரகசியமாக துவங்கப்பட்டது. நவீன உலகின் மிகச்சிறந்த உளவு நிபுணர்களில் ஒருவராக பின்னாளில் பெயர் பெற்ற ஆர் என் காவோதான் ஏஆர்சியின் முதலாவது இயக்குநராக இருந்தார். அந்த பணியில் அவருக்கு உதவியாக பிரசித்தி பெற்ற உயர்ந்த உயர பறப்பாளரும் இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டனுமான லால் சிங் கிரவாலை ஒரு சிறப்பு உத்தரவின் மூலம் நியமித்தது அமைச்சரவை.
தொடக்கத்தில் அமைச்சரவை செயலகத்தில் இருந்தாலும் தொழில்நுட்ப காரணங்களால் பின்னர் இந்த அமைப்பின் செயல்பாடுகள் ஒடிசாவின் சார்பட்டியாவுக்கு மாற்றப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது கட்டப்பட்ட ஒரு விமானத்தளம் இருந்த சார்பட்டியாவில் இராணுவத்தின் உதவியுடன் ஒரு சிறிய கட்டிடம் தயார் செய்யப்பட்டது. அதுதான் ஏஆர்சியின் செயல்பாட்டு தலைமையகமாக தொடக்கத்தில் பயன்படுத்தப்பட்டது. மாதங்களுக்கு பிறகு அந்த இடத்தில் ஒரு பெரிய உளவு மையம் கட்ட வேண்டும் என்று ஆர் என் காவோ பிரதமர் அலுவலகத்திற்கு பரிந்துரைத்ததால் ஏஆர்சி மீண்டும் நியூ டெல்லிக்கு மாற்றப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அமெரிக்க உளவு நிறுவனமான சிஐஏயின் தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார உதவியை பெற்றது ஐபி. அதை பயன்படுத்தி ஏஆர்சியின் கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் காட்சிப்படுத்தல் உளவு ஆய்வகத்திற்காக சார்பாட்டியாவில் ஒரு பெரிய உளவு தளத்தை கட்டியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழில் வெளிநாட்டு உளவுக்காக மட்டுமேயான இந்தியாவின் முதல் உளவு நிறுவனமான ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் நிறுவப்பட்ட போது ஏஆர்சி அதன் கீழ் ஒரு துணை அமைப்பாக மாற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் அமெரிக்க விமானப்படையிடமிருந்து கிடைத்த ஒரு ஹெலியோ ட்வின் கொரியர் விமானத்துடன் ஏஆர்சி துவங்கியது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் இந்திய விமானப்படையிடமிருந்து வாங்கப்பட்ட இரண்டு பிரிட்டிஷ் தயாரிப்பு கான்பரா விமானங்களும் பிரெஞ்சு தயாரிப்பான அலூயட் ஹெலிகாப்டர்களும் இந்த அமைப்பின் பகுதியாக மாறின. தொடர்ந்து அறுபத்து ஏழில் raw அமைப்பின் கீழ் ஏஆர்சி மாற்றப்பட்ட போது புதிய உளவு உபகரணங்கள் மற்றும் விமானங்களின் ஒரு புதிய தொகுப்பு இந்த அமைப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஏஆர்சியின் முதல் இயக்குநராக இருந்த ராமேஸ்வர்நாத் காவோதான் அந்த நேரத்தில் ராவின் இயக்குநராகவும் இருந்தார். எனவே நீண்டகால வளர்ச்சி திட்டங்கள் எழுபதுகளின் ஆரம்பத்தில் ஏஆர்சிக்காக வடிவமைக்கப்பட்டன. அதன் விளைவாக மேற்கு ஐரோப்பா மற்றும் சோவியத் யூனியனில் இருந்து பல மின்னணு சாதனங்கள் மற்றும் நீண்ட தூர விமான கேமராக்கள் ஏஆர்சிக்காக வாங்கப்பட்டன. அவை என் டுவெல் விமானங்கள் மற்றும் எம்ஐ எயிட் ஹெலிகாப்டர்களில் பொருத்தப்பட்டன. ராவின் திபெத்திய துணைநிலை இராணுவ பிரிவான ஸ்பெஷல் ஃப்ரண்டியர் ஃபோர்ஸை அவர்களின் பணிகளுக்காக இலக்குகளுக்கு கொண்டு செல்லும் பொறுப்பும் ஏஆர்சிக்கு இருந்தது. அதனால் எண்பதுகளின் மத்தியில் I L seven three, A N three two, Yak forty business jet, MiG twenty five போன்ற ரஷ்யன் விமானங்களும் ஏஆர்சியின் விமான கூட்டத்தில் சேர்க்கப்பட்டன. பின்னர் Boeing seven zero seven, Gulfstream business jet, Embraer Legacy போன்ற பல்வேறு விமானங்களும் ஏஆர்சியில் சேர்க்கப்பட்டன. அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட முதல் மாதத்திலேயே சீனாவின் திபெத் ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்கு இந்திய விமானப்படையின் தலைமையில் ஒரு கான்பரா உளவு பணி நடத்தப்பட்டது. இலக்குகளில் எண்பது சதவிகிதம் வெற்றிகரமாக நிறைவேற்றிய அந்த பணி ஏஆர்சிக்கு முதலாவது திட்டமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தில் சீனாவின் அணு ஆயுத சோதனை மைதானமான லோப்னர் பாலைவனம் மற்றும் சீனா ஆக்கிரமிப்பில் உள்ள ஷக்ஸ்கம் பள்ளத்தாக்கு மீதும் ஏஆர்சியின் விமானங்கள் அவற்றின் கழுகு கண்களுடன் பறந்து சென்றன. எதிரி ரடார்களின் கண்களை ஏமாற்றி மிகவும் துணிச்சலான விமான கண்காணிப்பை மேற்கொண்டன அன்று. அது மிகவும் சிக்கலான நில அமைப்பை கொண்டுள்ள இந்திய எல்லையை குறிவைத்து சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய எதிரிகளின் முக்கியமான இராணுவ நகர்வுகளை கண்டுபிடிக்கும் பணியாக இருந்தது. அதே ஆண்டில் இமயமலை சிகரங்களில் ஒன்றான நந்தாதேவி மலையில் சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய ப்ராஜெக்ட் ஃபைவ் நைன் சிக்ஸ் உளவு பணியிலும் ஏஆர்சியின் குழு பங்கேற்றது. பின்னர் எழுபதுகள் முதல் இரண்டாயிரம் வரை இந்தியாவின் எதிரி பகுதிகளில் உள்ள எட்டு உளவு விமான தளங்களில் இருந்து எண்ணற்ற பட மற்றும் சிக்னல் உளவு பணிகளை ஏஆர்சி மேற்கொண்டுள்ளது. இதை குளோபல் ஓபன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் இணையதளங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. இதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு மே மாதத்தில் ஏஆர்சியின் மிக் டுவெண்டி ஃபைவ் ஃபாக்ஸ்பாட் விமானம் பாகிஸ்தான் தலைநகரான இஸ்லாமாபாத்தின் மீது ஊடுருவி ஒலியின் வேகத்தை மீறி பறந்த நடவடிக்கையாகும். அதை மேற்கத்திய ஊடகங்களை பெருமளவில் புகழ்ந்து வெளிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. உலகளவில் விமான உளவு அமைப்புகளின் அளவில் இந்தியாவின் ஏவியேஷன் ரிசர்ச் சென்டர் நான்காம் இடத்தில் உள்ளது. உலகளவில் ஐந்தாவதும் ஆசியாவில் இரண்டாவதும் பெரியதான சார்பாட்டியா விமான தளம் இந்த அமைப்பின் கீழ்தான் இயங்குகிறது. அங்கிருந்து அவர்களின் சிறப்பு பணி விமானங்கள் மூலம் தெற்காசியாவை முழுமையாகவும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை பகுதியாகவும் கண்காணிக்க ஏஆர்சியால் முடியும். இந்த அமைப்பின் போயிங் செவன் ஜீரோ செவன் நீண்ட தூர உளவு விமானங்களின் தளமாக சார்பாட்டியா உள்ளது. நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான முக்கியமான தகவல்களை சேகரித்து அரசுடன் பகிர்ந்து கொள்ளும் ஒரு அமைப்பு என்பதால் இரண்டாயிரத்து பதினாறில் ஏஆர்சிக்கு கூடுதல் அதிகாரங்கள் பிரதமர் அலுவலகம் வழங்கியதாக கூறப்படுகிறது. அதன் விளைவாக ஏஆர்சியின் ரகசிய பணிகளுக்கு இந்திய விமானப்படையின் ஆயுத ஆதரவு மற்றும் போர் விமானங்களின் பாதுகாப்பு கவசமும் அதே ஆண்டு முதல் கிடைக்க தொடங்கியதாகவும் தெரிகிறது. ஜெய்ஹிந்த்.